இப்போ இந்த குடியுரிமை சட்டம் என்பது இந்தியாவுக்கு வந்து இன்னை வர வேண்டியது என்பது
என்னன்னா ஜவஹர்லால் நேரு நாடை ஆளலை, இந்த மாதிரி காதலுக்கு
அப்படி கிடையாது. மனித நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தா போக போக தெரியும்.
தெரியும் சார். Okay sir. CAA நம்ம நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பேசுறதுக்காக பத்திரிகையாளர் VS Raman sir நம்ம கூட இருக்கார். அவர்கிட்ட CAA பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சிஏஏன்னு என்ன சார்? இது தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. CAA பற்றி நிறைய பேர் ப்ரொடெஸ்ட் எல்லாம் பண்ணுறாங்க. CAA என்ன, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் குடியிருக்கிறீங்க. சொந்த வீட்டுக்காரங்க சொந்தமாக இருப்பாங்க. போய் அதுக்கு உள்ள வேலூரில் ஊரில் சொந்த வீடு இருக்கும். நீங்கள் வெளியூரில் பெங்களூரில் சென்னையில் நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னா வாடகைக்கு தான் இருப்பீங்க.
ஆமாம்
அப்போ வாடகைக்கு இருக்கும்போது நீங்கள் ரெண்டல் போடுவீங்க.
ஆமாம்
ஸோ ரெண்டல் போடும்போது அதுக்கப்புறம் உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வரும்போது நீங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்கலாம், குடியிருக்கலாம். இதுதான் நிலைப்பாடு, சாதாரண மக்களுடைய நிலைப்பாடு, வாழ்வாதாரத்தினுடைய நிலைப்பாடு இதுதான். அதே நீங்கள் வாடகை இருந்துக்கிட்டு இல்லை இந்த வீடு எனக்கு உள்ளதான் இன்னும் சொந்தம் கொண்டாட முடியாது.
ஆமாம்.
ஒரு தெரு ஒரு வீடு, ஒரு தெரு, ஒரு தெரு ஒரு நகர், ஒரு நகர் என்பது ஒரு ஊர். அதே நீங்கள் உள்ளாட்சித்துறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊராட்சி, பேராட்சி, மாநகராட்சி, நகராட்சி என்பது வந்து மக்களுடைய கட்டமைப்பை அந்த தொழில் ரீதியான பிரிக்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த இடத்துல போனாலும் அந்த ஊர் நம்பர் போடுறீங்க, பின்கோடை போட்டு தான் உங்கள் எங்கே இருக்கிறீங்க, சொந்த ஊர் எங்கே, என்ன ஃப்ரம் டு என்று நிலைப்பாடு இருக்குது.
ம்
இப்போ இந்த குடியுரிமை சட்டம் என்பது இந்தியாவுக்கு வந்து இன்னை வர வேண்டியது என்பது காலத்தின் கட்டாயம். ஏன் கட்டாயம்னா 1947 இந்தியா வந்து மதத்தால் தான் பிரிந்தது, மதத்தின் பேரில் தான் பிரிந்தது.
ஓகே சார். ம்
இஸ்லாமியர்கள் எங்களுக்குன்னு தனிநாடு கொடுங்கன்னு சொல்லி ஜின்னா அவர்களின் தலைமையில் இந்தியாவை ரெண்டாக பிரித்து பாரத மாதாவின் மார்பகத்தை எப்படி ரெண்டாக பிழைப்பார்களோ அதேபோல் ரெண்டாக பிளந்து அன்றைய காங்கிரஸுடைய ஜவஹர்லால் நேரு மாமானா அந்த மாமா கிடையாது, இவர் நம்ம எல்லாம் அவரை பற்றி மக்கள் வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா ஆல் இண்டியா ரேடியோவில் போடுவாங்க அந்த காலத்தில் காங்கிரஸ் ஆட்சியில், அன்னை பாரதம் ஒரு தோட்டம் அதில் அழக பார்த்தொரு பூந்தோட்டம், அங்கே ஒரு மலர் பூத்ததம்மா அதில் அகிலம் எல்லாம் சுடர் விட்டு வீசுதம்மான்னு ஞாயிற்றுக்கிழமைனா பாப்பா பாட்டில் போடுவாங்க.
சொல்லுவோம், அப்படி தான் சொல்லுவாங்க. ம் ம் ஓகே.
ஸோ அந்த அலகாபாத் என்பது நேருடைய இது வந்து ஸோ அந்த மாமா அப்பான்னா நான் இந்தியாவில் வந்து மாமான்னா 2014க்கு முன்னாடி நேரு மாமா தான் குறையும். இப்போ அந்த மாமா கிடையாது. இப்போ தேசத்தினுடைய தலைவர் என்பது பார்த்திங்கன்னா வீர சாவர்கர், நம்முடைய அந்த மாதிரி நிறைய தலைவர்கள், ஹெக்டேவார், நம்ம வீர தேச தலைவர் வல்லபாய் பட்டேல், இந்த மாதிரி தலைவர்களை தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்
ஸோ ஜவஹர்லால் நேரு என்பது அன்னைக்கு உள்ள பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டும் காங்கிரஸ்காரர்களும் மதத்தை ஆளக்கூடிய ஒரு சாணக்கிய தந்திரத்தால் பாகிஸ்தானை பிரித்து கொடுக்க வேண்டும். காங்கிரஸுடைய மிகப்பெரிய சாதனை என்றால் பாகிஸ்தானை பிரித்து கொடுத்தது.
அதுக்கப்புறம் அங்கேருந்து மதத்தின் பேரில் பாகிஸ்தான் ரெண்டாக பிரியுது, பங்களாதேஷ் பிரிக்குது. ஸோ அன்னைக்கு உள்ள நேரத்தில் 1947 நாடு ரெண்டாக மதத்தின் பேரில் பிரியும் போது பாகிஸ்தானில் ஹிந்துக்களுடைய மக்கள் தொகை 23% இருந்தது, பர்சன்டேஜ் 23%.
இருந்துச்சு.
இன்றைக்கி பாகிஸ்தானில் ஹிந்துக்களுடைய மக்கள் பெர்சன்டேஜ் 1.5. அதே போல் பங்களாதேஷ் பிரிக்கும் போது அங்கேருந்து இந்துக்களுடைய பெர்சன்டேஜ் 20%. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8.9% இன்றைக்கி. இந்த பிரியும் போதெல்லாம் பாகிஸ்தான் பிரிந்த நேரத்திலும் சரி, பாகிஸ்தான் ரெண்டாக பிளப்பட்டு பங்களாதேஷ் பிரிந்து வந்த போதும் சரி, அங்குள்ள சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், ஜைனர்கள், பார்சிகள், இந்துக்கள் கண்டதுண்டமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டு மிரட்டப்பட்டு அவர் உடமையெல்லாம் நாசமாக்கப்பட்டு அங்கிருந்து மீண்டும் பாரதம் நோக்கி வருகின்றார்கள். நாட்டை மதத்தின் ரீதியாக பிரித்து கொடுத்தால் அந்த மத ரீதியாக பிரிந்து சென்றவர்கள் எங்கு இருக்க வேண்டும்?
திரும்ப ம்
பாகிஸ்தானில் இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா, வேண்டாம், அங்கே போகிறவங்க போட்டும், இங்கே இருக்கிறவங்க இருக்கட்டும் சொன்னாங்க. அப்போ அன்னைக்கு உள்ள பெரும்பான்மை மக்களுடைய பாதுகாவலர் தலைவர் என்ன சொன்னாங்க, வேண்டாம், நாளைக்கு ஃபியூச்சரில் நம்முடைய சந்ததியினருக்கு சொல்லெல்லாம் நிம்மதியை இழந்து போயிடுவாங்க, இவங்கெல்லாம் சீக்கிரமாக அங்கே அனுப்புங்கன்னு சொல்லும்போது தான் பிரச்சனைகள் உருவாகுது. மாறி மாறி இன்றைக்கி சினிமா படத்தில் வர ஃபைட்டிங் மாதிரி சில விஷயங்கள் நடந்ததெல்லாம் அது ஒரு நிலைப்பாடுகளை வந்து.
ம்
ஸோ இந்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்தவரையிலும் யாரும் வந்துட்டு போகிறதுக்கு இது ஒன்றும் திறந்த வழி கக்கூஸ் கிடையாது. ஒரு நாட்டிற்கு ஒரு வீடு எப்படியோ, ஒரு ஊர் எப்படியோ, லெஸ்பின் ரகா என்று ஒரு டிராஃபிக்கில் பயணத்தில் போகிறீங்க, அந்த லெஸ்பின் ஒரு டோல் ஸ்பீடு பிரேக் இருக்குது, அப்புறம் அந்த இதை இதில் அந்த கண்ட்ரோல் இதெல்லாம் போடுறாங்களா, வந்து சிக்னல் போடுறாங்களா, அந்த சிக்னலை வந்து நீங்கள் நிறுத்துறீங்க, வெள்ளை கூட தாண்டக்கூடாது, அதை தாண்டினா ஃபைன் போடுறீங்க.
சார் ம்
அப்போ வெள்ளைக்கோடை
சார், யாருன்னு சொன்னீங்களா? யாரை சார் மென்ஷன் பண்ண சொன்னீங்க? யார் உங்களை போகிறோம்
இல்லை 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 நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தா போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும் என்ற நிலைப்பாடை நீங்கள் சொல்லுங்க.
தெரியும் சார். ஓகே சார். ம் ம்
ஏன்னா இதில் நீங்கள் அதில் போனீங்கன்னா கோழி கிண்டும் பார்த்தீங்களா, கிராமப்புறங்களில் கோழி வளர்க்குறவங்களுக்கு தெரியும், அழுக்க இதை சேரை போட்டு கிண்டும்.
ம்
கிண்டும் போது என்ன பண்ணுவோன்னா கோழி குஞ்சு நிற்கும். கோழி குஞ்சுகளுக்கு கோழி வித்தையை கற்றுக் கொடுத்தோம் பார்த்தியா, இப்படி தான் கிண்டணும்னு சொல்லும்போது அதில் இந்த செதல்லாம் இருக்கும் பாருங்க, கரையான் புழு பூச்சி இருக்கும், அதை கொத்தி சாப்பிடும். ஸோ இன்றைக்கி உள்ள இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் அங்கே உள்ள மக்கள் தொகை 10 கோடிட்டு இருக்கிறாங்க.
ம்
அந்த பாகிஸ்தான் ஃபில் இன் the blanks என்ற நிலைப்பாடு கோடிட்டு காட்டினால் இந்தியாவில் 25 கோடி இருக்கிறார்கள்.
ம்
அன்று நாட்டை மத ரீதியாக பிரித்து கொடுக்கின்ற போது அந்த நேரத்தில் எல்லோரையும் அங்கே அனுப்பினால் ஒரு பிரச்சனையும் இருக்காது. சக குடும்பஸ்த சமர்ப்பயாமி.
அந்த சார் பிரிக்கும் போது எல்லாரையும் அங்கே அனுப்பியிருக்குன்னு சொல்கிறீங்களா
மதத்தின் தானே பிரித்தாங்க, அங்கே என்ன சண்டையா சார்?
சார்?
நாடு பிளவுபடி எதற்கு? நாடு பிளவுபடி எதற்கு சொல்லுங்கள்
சார், பிரித்தது மக்கள் இல்லைல்ல, தலைவர் தான் பிரிச்சாங்கல்ல. அந்த மக்களுக்கு இங்கே வாழணும்னு நினச்சவங்க வாழலாம்ல.
சார். ஒரு விஷயம் கேளுங்க சார், இப்போ நீங்கள் வெளிநாடு போகிறீங்க, நீங்கள் வெளிநாட்டில் வேலைக்கு போகிறீங்களோ எதுக்கு போனாலும் அந்த நாட்டுடைய சட்ட திட்டத்துக்கு உட்பட நீங்கள் வாழ முடியும்.
சொல்லுங்க. Okay sir.
இல்லை நான் என்னுடைய நாட்டில் தான் இப்படி தான் வாழ்வேன், நான் எப்படி வாழ முடியும் சொல்ல முடியாது சார்.
சார், பிறந்து வளர்ந்த நாடு இல்லையா சார், நம்ம நாட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லும் போது.
சார் ஒரு விஷயம் சார், எந்த நாட்டிலே நீங்கள் ஒரு இந்தியாவுக்குன்னு சட்டத்திட்டம் இருக்குது.
ஆ சொல்லுங்கள். ஆ
இந்த நாடு நாசமாக போனது, இந்த நாடு குட்டிச்சோறானது எல்லாமே காங்கிரஸ் கட்சியுடைய கைங்கரியம் தான். காரணம் என்றால் ஜவஹர்லால் நேரு வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தை சேர்ந்த கவிக்குள் சரோஜ நாயுடைய மகளான பத்மஜா நாயுடுக்கு கள்ளக்காதல் கடிதம் எழுதினவராக அவர்.
ம்
காஷ்மீரில் உட்காந்து ஒரு பிரதமர் பதவியில் உட்காந்துட்டு காஷ்மீரில் உட்காந்துட்டு கள்ளக்காதலிகள் கள்ளக்காதல்னா அது என்ன, நான் பொய் சொல்லவில்லை.
சார்
மணிமேகலை பிரசுரத்திலிருந்து வெளியிட்ட பிரபலங்களின் காதல் கடிதங்கள் நூலில் பத்மஜா நாயுடு, கவிக்குள் சரோஜ நாயுடு மகளான பத்மஜா நாயுடுக்கு ஒருதலை காதல் எழுதுகிறார், காதல் கடிதம். ஆனால்
சார் நீங்கள் சொல்கிற என்னென்னா ஜவஹர்லால் நேரு நாடை ஆளலை, இந்த மாதிரி காதல்
அப்படி கிடையாது. மனிதனுக்கு காதல், இப்போ நெப்போலியன், மாவீரன் நெப்போலியன், அலெக்சாண்டர்லாம் இல்லை, காதல் வசப்படாத எவர்களும் இல்லை.
இல்லை.
ஆனால் ஒரு நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு நாட்டின் பிரதமர் தன்னுடைய அரசு கோப்புகளையெல்லாம் மறந்துவிட்டு அந்த ஒவ்வொரு கோப்புகளையும் தோன்றாரு, காதலி கடிதம் எழுதுறாரு. காதலி எப்படி காதலி உங்களை மாதிரி அறிவில்லாத ஆட்களா அந்த அம்மா வந்து சொல்லுங்கள். ஆகவே அந்த அம்மா வந்து இவ்வளோ விஷயங்கள் தெரிந்தாலும் ஜவஹர்லால் நேருடைய மோசமான ஹேண்டோவில் தான் இன்றைக்கி காஷ்மீர் 370 போட்டு பிரச்சனை பண்ணாங்க. இந்தியாவில் இன்றைக்கி மதவாதம், பிரிவினைவாதம் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறது காங்கிரஸ்காரர்கள் தான். ஆகவே இந்த குடியுரிமை சட்டத்தை பொறுத்தவரையிலும் பர்மாவில் அங்கிருந்து துரத்தப்பட்டு அங்கிருந்து பங்களாதேஷுக்கு வந்து பங்களாதேஷிலும் மக்களால் அரசாங்கத்தை துரத்தப்பட்ட ரோஹிங்கியோ இன மக்கள் நேராக வராங்க.
ம் ம்
எங்கே வராங்க?
இந்தியா.
வாரான் வாரான் பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே. அதே மாதிரி பாடல் வரிசை காட்டுறேன்னா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இன்றைக்கி ஒரு ஸ்டோரி அடிக்கும்போது அந்த ஸ்டோரியில் கண்டென்ட்ஸ் ஒரு பாடல் வரியை சொல்லும்போது ஓ அந்த உதாரணம் மேற்கொடுக்க அந்த சொல்கிறான் வந்து அந்த சொல்லும்போது அஸ்ஸாம், மணிப்பூர், நாகாலாந்து, மேகாலயா போன்ற மாநிலங்களில் இவங்க ரோஹிங்கியா வந்து உட்கார்றாங்க.
சரியாகும் சார்.
உட்கார்ந்து அங்கே உள்ள ஏழை எளிய மக்களை திருமணம் செய்து, கலப்பு திருமணம் செய்து இப்போ அங்கே பூர்வ குடியின மக்களை விட இவர்கள் மக்கள் தொகையில் பெருகிவிட்டார்கள்.
ம்
அத்தனை வெடிக்குண்டு கலாச்சாரம், சமுதாய சம்பிரதாயம் ஒழிப்பு, எல்லா மூர்க்கத்தனமான சமூக செயலிலும் ஈடுபடுகின்றார்கள். ஸோ உளவுத்துறை ரிப்போர்ட்டை வச்சு இது எங்கே கூட்டம் என்றால் இந்தியாவில் பூர்வீகமாக இருக்கும் இஸ்லாமியர்களோ, பூர்வீகமாக இருக்கும் கிறிஸ்தவர்களோ, பூர்வீகமாக ஜைனர்களோ, பார்சி மக்களோ அல்லது இந்துக்களோ எந்த தொல்லையும் கொடுக்கவில்லை.
ம் வந்தவங்க தான்.
ஆனால் அங்கே ரோஹிங்கியோ, அதாவது எந்த நாட்டில் அங்கே ப்ரொடக்ஷன் அந்த ஸ்டோரேஜ் இருக்காங்களோ அந்த நாட்டு அரசாங்கத்தால் துரத்தி இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய தொல்லை, உங்களோட ஆபத்து என்று பர்மாவிலிருந்து பங்களாதேஷிலிருந்து துரத்தப்பட்டு இன்று வந்து மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரான மம்தா பானர்ஜி அரசாங்கத்தை இன்றைக்கு ஓட்டு வங்கி நிரப்புவதற்காக இருப்பது ரோஹிங்கிய மக்கள்.
ம் இங்கே. ம் சார் சார்,
ஆகவே இவர்களால் நாட்டுக்கு ஆபத்து, தேசத்துக்கு ஆபத்து. ஆகவே ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே கொள்கை, ஒரே சட்டம் என்பது போல் இந்த நாட்டிற்கு ஒரு குடிமகனுக்கு ஆதார் கார்டு எப்படியோ, ரேஷன் கார்டு எப்படியோ, எலெக்ஷன் ஐடென்டி கார்டு எப்படியோ, அதே போல் குடியுரிமை சட்டம் என்பது நாட்டிற்கு நமக்கான பாதுகாப்பு. ஆகவே இதில் விவரம் தெரியாதவர்கள், இதனுடைய என்னென்ன மேட்ரு தெரியாதவர்கள் வாக்கு வங்கிக்காக நடத்தக்கூடிய நாடகம். மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, 2019 கொண்டு வந்திருக்காங்க, இப்போ பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் உடனே கேட்கலாம், ஏன் இப்போ கொண்டாடணும்னு.
இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கு.
ஐயா, ராமர் கோயில் கட்டுவதும் குடியுரிமை சட்டத்தை கொண்டு வருவதும் bjp தேர்தல் எலெக்ஷன் மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது.
ஓகே.
ஸோ எப்போ கொண்டு வந்தால் என்ன, ஆக மொத்தம் நடைமுறை கொண்டு வரல.
அவர் ஆனால் அவங்க
இதில் யாருக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. INDA என்ற புள்ளி வச்ச கூட்டணியில் கொள்ளு வைத்த இந்த திராவிட கட்சிகள்லாம் சேர்ந்து நாங்கள் அமலுக்கு கொண்ட மாட்டோம். அப்போ உங்களுக்கு என்ன செக்குக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? உங்களுக்கு சப்ஜெக்டே தெரியலையே. ஆகவே இதில் வந்து எந்த ஆபத்தும் கிடையாது. உடனே நான் வந்து அமலுக்கு கொண்டு வர மாட்டேன், கொண்டு வந்தால் வேணா வராட்டான்னா எப்படியும் 2024 பார்லிமெண்ட் தேர்தல் ஆட்சியை கலைக்க தான் போகிறாங்க. 356 இதுவரைக்கும் இந்தியாவில் திமுக ஆட்சியை ஊழலுக்காக கலைக்கப்பட்டது காங்கிரஸ் தான் கலைச்சாங்க. 2019 அன்னைக்கு 9 வந்து இலங்கையில் காங்கிரஸ் கட்சியும் இல்லை இந்தியாவில் காங்கிரஸ் ஆளுங்கட்சியும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியும் சேர்ந்துதான் 1.5 லட்சம் மேற்பட்ட அப்பாவி தமிழர்களை கொன்று குவித்தார்கள். சூடு இல்லையா, சொர்ணம் இல்லையா? மிசாவின் சட்டத்தில் போட்டு 500க்கும் மேற்பட்ட தமிழ் என்று சொல்லி இந்திய போராட்டத்தில் ஜெயிலில் போட்டு அடித்து கையை காலை ஒடிச்சு எடுத்தாங்களே, உங்களுக்கு சூடு இல்லையா, சொர்ணம் இல்லையா? இப்போ எப்படி போனால் என்ன, நீயும் நானும் ஒன்று, வாக்களித்த மக்கள் வயல் மண் என்பதற்காக INDA கூட்டணியில் நான் தான் தலைவர், நாங்கள் தான் பிரதமர் என்ற நிலைப்பாடை ஒரு மாய பிம்பத்தை கிளப்பி சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு என்று பொய்யான நிலைப்பாடை உருவாக்கி திரும்ப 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 திரும்ப, அதாவது கறவை மாட்டில் எப்படிலாம் பால் கறக்க முடியுமோ சொரப்பூசியை போட்டு, அதே மாதிரி சிறுபான்மை மக்களின் ஆணி வேறு நான் தான், அக்மார்க்கு நான் தான், 24 KDM நான் தான் என்ற நிலைப்பாடை பிம்பத்தை கிளப்பதற்காக தான் இன்று மதம் மாறிய இந்து மதத்திலிருந்து மதம் மாறியவர்களுக்கும் இந்து மதத்தில் என்ன சலுகை உள்ளதோ அந்த சலுகையெல்லாம் சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணுறாங்கன்னு ரெசல்யூஷன் பண்ணுறாங்க. எங்கே போய் சொல்றதுக்கு? ஆகவே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இதை விட பண்ண அறநிலைத்துறை அமைச்சரே கிறிஸ்தவ சர்ச்சில் போய் தேவனுக்கு மகிமை அல்லேலூயான்னு சொல்கிறாருன்னா எதுக்கு எது அமைச்சர்? இந்த சிவராத்திரி பாருங்கள், தமிழ்நாட்டில் உள்ள அறநிலைத்துறை ஆலயங்களில் பரதநாட்டியம் கூடாதுன்னு சொல்கிறாங்க. நல்ல காலம் நீங்கள் பரதநாட்டியம் பண்ணாதீங்க, விவிலியத்தை கொடுங்க. எல்லோரும் பக்கம் 108 லூக்கா 9 12ஆம் 10 அத்தியாயம் 2ஆம் அதிகாரத்தை புரட்டி பாருங்கள் என்று சொல்லாமல் விட்டது அதுவே பெரிய விஷயம். ஆகவே இந்த திராவிட கட்சி போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே.